Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் mutton liver pepper fry செய்ய போகிறேன். அதுக்கு 250 கிராம் mutton liver கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். Mutton liver pepper fry செய்ய தேவையான பொருட்கள் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Mutton liver pepper fry செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். பான் சூடு ஏறி போச்சு. இப்போ 5 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். 2 பட்டை 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன். 3 பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்க்குறேன். உப்பு சேர்த்தா வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கணும். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் வதக்கணும். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ சீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்ச mutton liver சேர்த்துக்கலாம். இப்போ லிவர் வேக திட்டமாக தண்ணி ஊற்றிக்குவோம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும்.
வேகட்டும். இப்போ தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு, நல்லா வதங்கிடுது, வெந்துடுது. உப்பு காரம் சரியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் தூவிக்கலாம். மிளகுத்தூள் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கணும். மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்குவோம். வாசனை சூப்பராக இருக்குது, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான mutton liver pepper fry ready ஆகிடுது. குழந்தைங்களும் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.